வாசிப்பை நேசிப்போம் உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டு விழா மலர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தலைப்பு இயற்கை. புத்தகம் இயற்கை ஊற்று, சுற்றுப்புறச் சூழல் விழிப்புணர்வு நூல். ச.மி. ஜான் கென்னடி. பதிவு எழுதியவர் Karuna Murthy. குரல் -Kisan Krishna. இயற்கை குறித்தும் பிரபஞ்சம் குறித்தும் அரிய தகவல்களை திரட்டி தரப்பட்ட நூல். ஆசிரியர் குறிப்பு: மதுரை மாநில இயேசு சபை அருட்பணியாளர், திண்டுக்கல் முதுகலை ஆங்கில ஆசிரியராகவும் பணியாற்றி தமிழக இயேசு சபையின் பள்ளி கல்வி ஒருங்கிணைப்பாளர். பாண்டிச்சேரியில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் சுற்றுச்சூழலியல் முதுகலை பட்டம் பெற்றுள்ளார். பழனி மலைகளில் வாழும் பழங்குடியினர் பயன்படுத்தும் மூலிகை மருந்துகளை பற்றி ஆராய்ச்சி செய்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தாவரவியலில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். சுற்றுச்சூழல் பற்றி இதுவரை தமிழில் ஏழு புத்தகங்களையும் ஆங்கிலத்தில் மூன்று புத்தகங்களையும் எழுதியுள்ள இவர் தேசிய மற்றும் சர்வதேச கருத்தரங்குகளில் பல ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் கல்வி மற்றும் ஆன்மீக பணிகள் ஆற்றியுள்ளார். நாம் சுற்றுலா செல்ல விரும்பினால் எப்படிப்பட்ட இடங்களை தேர்வு செய்கிறோம்? கடல் பகுதியை அல்லது மலைப்பகுதியை அல்லது ஆற்றுப்படுகை பகுதியை தேர்வு செய்கிறோம். காரணம், நாம் இயற்கையோடு ஒன்றித்து வாழ்கின்ற உயிரினம் என்பதை நாம் நம்மை அறியாமலேயே சொல்கிறோம். இயற்கை மனித வாழ்வின் அடித்தளமாகவும் அஸ்திவாரமாகவும் இருக்கிறது. இயற்கை இல்லாமல் நமது வாழ்வு இருக்கவும் இயங்கவும் முடியாது. இயற்கை அழகானது, அருமையானது, ஆற்றல் நிறைந்தது, இதமானது, இனிமையானது, ஈர்ப்புத்தன்மை கொண்டது. ஆனால் அது புரிய முடியாத புதிராகவும் இருக்கிறது. இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இயற்கையின் அதிசயத்தை பார்க்க வேண்டும். அது எழுப்பும் ஒலிகளை கேட்க வேண்டும். அதன் இதமான தொடுதலை உணர வேண்டும். அதன் நறுமணத்தை சுவாசிக்க வேண்டும். அது தரும் உணவை சுவைக்க வேண்டும். சுருங்க கூறின் இயற்கையோடு பயணிக்க வேண்டும். அதனை நண்பராக, தோழராக, பெற்றோராக, காதலியாக கருதி நெருங்கி பழக வேண்டும். அப்பொழுது இயற்கையின் ரகசியத்தையும் அதிசயங்களையும் புரிந்து கொள்ளலாம். இயற்கையை சரியாக புரிந்து கொள்ளாத நிலையே பல பேரழிவுகளுக்கு காரணம். இயற்கையின் ஆழ பரிணாமத்தை புரிந்து கொள்ள பல அற்புதமான செய்திகளை இயற்கை ஊற்று என்ற இந்நூலில் ஆசிரியர் ஜான் கென்னடி அவர்கள் விளக்குகிறார். இந்த புத்தகம் குறித்து சுருக்கமாக பார்ப்போம். தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் பரந்து விரிந்த பால்வழி மண்டலம் நமது கனவில் கூட கற்பனை செய்ய புரிந்து கொள்ள முடியாத அளவு பரந்து விரிந்து கிடப்பதே இந்த ஆகாயம். இந்த மிக பிரம்மாண்டமான விண்வெளியின் ஒரு மிகச்சிறிய பகுதியே பால்வழி என்பதாகும். இதில் பல நட்சத்திர மண்டலங்கள் உள்ளன. இவற்றில் ஒரு நட்சத்திர மண்டலமே நாம் வாழும் பூமியை உள்ளடக்கிய சூரிய மண்டலமாகும். பால்வழியில் மட்டுமே சூரியனை போன்று ஏறக்குறைய நூறு மில்லியன் நட்சத்திரங்கள் இருப்பதாக அறிவியலாளர் கணக்கிட்டுள்ளார். சூரிய மண்டலத்தில் மொத்தம் ஒன்பது கோள்கள் இருக்கின்றன. தற்போது கடைசியாக உள்ள கோளான புளூட்டோ இதிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நட்சத்திரம்தான் என்று தற்போது அறிவியலாளர் கூறுகின்றனர். அனைத்து கோள்களும் சூரியனை மையமாக வைத்து சுற்றி வருகின்றன. இவை தவிர பின்வரும் மற்றவைகளும் சூரிய மண்டலத்தில் இருக்கின்றன. கோள்கள் போன்றே தோற்றமளிக்கும் ஆஸ்ட்ராய்டுகள், இரும்பு கற்களாலான எரி நட்சத்திரங்கள், தூசி மற்றும் உறைந்த வாயுக்களை உள்ளடக்கிய வால் நட்சத்திரங்கள், கோள்களிடையே நகர்ந்து கொண்டிருக்கும் துகள்கள், கோள்களிடையே நகர்ந்து கொண்டிருக்கும் வாயுக்கள் அடங்கிய பச்சை கற்கள். சூரியனை சுற்றி வரும் கோள்கள் பின்வரும் வரிசையில் இருக்கின்றன. புதன், சுக்கிரன், பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன். இவற்றுள் ஐந்திலிருந்து எட்டு வரை உள்ளவை பெரிய கோள்களாகும். சூரிய மண்டலத்தில் சூரியனிலிருந்து மூன்றாவது இடத்தில் இருப்பது பூமி. இதற்கு முன் சுக்கிரனும் பின் செவ்வாய் இருக்கும். இந்த இரண்டு கோள்களுடன் பூமியை ஒப்பிட்டு பார்த்து அதன் அருமையையும் பெருமையையும் தெரிந்து கொள்ளலாம்.
ஆகாய மண்டலம். காற்றும் மேகமும் இருக்கும் பகுதி இதுவே. தூசிகள், நச்சு வாயுக்கள், கழிவுகள் போன்றவையும் இங்குதான் சேர்கின்றன. பிராணவாயு இங்கே அதிகமாக இருக்கிறது. பூமியின் நிலப்பகுதிக்கு மேலுள்ள அனைத்துமே ஆகாய பகுதிதான். உயிர் வாழ தேவையான சரியான அளவு வெப்பம் இங்குதான் உள்ளது. இப்பகுதியில்தான் தாவரங்கள், பூச்சிகள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் போன்ற அனைத்து உயிரினங்களும் வாழ்கின்றன. ஆகாய பகுதியில் பதினைந்து கிலோமீட்டர் வரை இருப்பது ட்ரோபோஸ் பகுதி, ட்ரோபோஸ்பியர். ஐம்பது கிலோமீட்டர் வரை இருப்பது ஸ்ட்ராட்டோஸ்பியர். எண்பது கிலோமீட்டர் வரை இருப்பது மீசோஸ்பியர். நானூற்றி எண்பது கிலோமீட்டர் வரை இருப்பது தெர்மோஸ்பியர். நீர்மண்டலம். பூமியின் பரப்பளவில் எழுபது விழுக்காடு தண்ணீர் நிறைந்துள்ளது. வட துருவத்தில் ஐம்பது விழுக்காடு தண்ணீர் சூழ்ந்துள்ளது. தென் துருவத்தில் தொண்ணூறு விழுக்காடு கடல் சூழ்ந்துள்ளது. பூமியின் நீரில் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஆறு விழுக்காடு கடல் நீராக இருக்கிறது. ஆகாய மண்டலமும் கடல் மண்டலமும் இணைந்தே இந்த பூமியின் தட்ப வெப்ப நிலையினை நிர்ணயிக்கின்றன. பெருங்கடல் மற்றும் கடல் பகுதிகளை பூமியின் பறக்கும் சக்கரம் என்று அழைக்கின்றார்கள். உயிரினங்கள் முதன் முதலாக கடலில் தான் தோன்றியிருக்க வேண்டும் என பல அறிவியல் அறிஞர்கள் கருதுகின்றனர். பூமியில் உள்ள மிகப்பெரிய சுற்றுச்சூழல் மண்டலம் பெருங்கடல் பகுதியே ஆகும். நிலமண்டலம். வடதுருவத்திலிருந்து தென் துருவம் வரையிலான பூமியின் விட்டத்தின் அளவு ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் மைல்கள். பூமத்திய ரேகையின் விட்டத்தின் அளவு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு மைல்கள். எனவே இருபத்தி ஏழு மைல்கள் வித்தியாசத்தில் பூமி கோழி முட்டை வடிவத்தில் சுழன்று கொண்டுள்ளது. செமிஸ்மோகிராஃப் என்ற கருவியின் துணையுடன் அறிவியலாளர் பூமியின் அதிர்வுகளை அளக்கின்றனர். பூமி மேடு பள்ளங்களை கொண்ட கரடு முரடான நிலப்பரப்பை உடையது. இந்த நிலப்பரப்பு சுமார் நான்கு மைல்கள் முதல் இருபத்தி ஏழு மைல்கள் வரை ஆழம் வரை பூமியை போர்த்தியுள்ள கவசமாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலான சுரங்கங்கள் மற்றும் எண்ணெய் கிணறுகள் ஒன்று அல்லது இரண்டு மைல்கள் ஆழத்தை தாண்டவில்லை. நிலத்திட்டுகள். பூமியின் நிலப்பரப்பில் ஏழு கண்டங்களையும் கடலுக்கடியில் தாங்கி பிடிக்கின்ற அடுக்கு பாறை தட்டுகள் பனிரெண்டு உள்ளன. யுரேசியன், வட அமெரிக்கா, தென் America, Australia, Philippines, Pacific, Eurasia, Africa, Arabia, Arctic, Antarctic மற்றும் கரீபியன். இந்த தட்டுக்கள் ஒன்றோடொன்று இடித்துக் கொள்ளும் போதோ பிடிமானத்தில் தளரும் போதோ பூகம்பங்கள் உருவாகின்றன. எரிமலை குழம்புகள் வெளிவருகின்றன. நிலத்தட்டுக்களின் விளிம்புகள் பெரும்பாலும் கடல் பகுதிகளிலேயே அதிகமாக உள்ளன. சுற்றுச்சூழல் சூழ்நிலை தொகுப்பு ஈகோசிஸ்டம். சுற்றுச்சூழல் சூழ்நிலை தொகுப்பை இரண்டு வகையாக பிரிக்கலாம். இயற்கையை சார்ந்த சூழ்நிலை தொகுப்பு, செயற்கையை சார்ந்த சூழ்நிலை தொகுப்பு. ஐந்து வகையான சூழ்நிலை தொகுப்புகள் இயற்கையையும் செயற்கையையும் சார்ந்து விளங்குகின்றன. கடலை சார்ந்த சூழல் தொகுப்பு, உதாரணம் கடல். நன்னீர் நிலையை சார்ந்த சூழல் தொகுப்பு, உதாரணம் நன்னீர் நிலைகள். நிலத்தை சார்ந்த சூழல் தொகுப்பு, உதாரணம் நிலம், காற்று. நகர்ப்புறம் மற்றும் தொழிற்சாலையை சார்ந்த சூழல் தொகுப்பு, உதாரணம் விளைநிலம், நகரம். தொழிற்சாலை மேல்நிலை அளவிலான சூழல் தொகுப்பு, உதாரணம் காடுகள். மனிதனும் இந்த சூழல் அமைப்பின் அங்கத்தினரே. ஆனால் இன்று மனிதன் தனது தன்னல குறுக்கீட்டால் இந்த இயற்கை அமைப்பை பெரிதும் பாதித்திருக்கின்றான். இதனால் பல உயிரினங்கள் அழிந்துள்ளன, அழிந்து கொண்டிருக்கின்றன. உயிரினங்களின் அழிவு உணவுச் சங்கிலி மற்றும் உணவு வலை உறவை பெரிதும் பாதிக்கிறது. இந்நிலையில் இன்னும் முப்பது ஆண்டுகளில் இருபத்தைந்து விழுக்காடு உயிரினங்கள் அழிந்துவிடும் அபாயத்தில் இருக்கின்றன. மனித சூழல். பெரிய மிருக இனங்களின் வரிசையில் மனித இனமும் இன்று ஒன்று. இன்று எல்லா விலங்கினங்களையும் விட அதிகமான எண்ணிக்கையில் மனிதர்கள் உள்ளனர். அனைத்து இயற்கை சூழல் பகுதிகளிலும் மனிதர்கள் வாழ்கின்றனர். ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி மூன்று வரை மக்கள் தொகை ஒரு பில்லியனை அடைய ஒரு மில்லியன் ஆண்டுகள் எடுத்திருக்கிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டுக்குள் மனித இனம் ஐந்து புள்ளி மூன்று பில்லியன்களாக உயர்ந்துள்ளது. மற்ற உயிரினங்கள் பெருகும்போது அவைகளை உணவாக உட்கொள்ளும் பிராணிகள் அவைகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்துகின்றன. இது இயற்கையிலேயே இயங்கும் ஒரு கட்டுப்பாட்டு முறையாகும். இது இயற்கையை ஒரு சமச்சீரான முறையில் வைத்திருக்கிறது. ஆனால் மனிதர்கள் இந்த இயற்கை தத்துவத்திற்கு அப்பால் செயல்பட்டு தனக்கு சாதகமாக அறிவியல் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இயற்கையை செயற்கையான முறையில் கட்டுப்படுத்தி தனக்கு ஏற்ற முறையில் மாற்றி தடையின்றி பெருகிக் கொண்டிருக்கின்றனர். தடையற்ற மனித பெருக்கம் இன்றைய சமுதாயத்தில் எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. உணவு சங்கிலியின் உச்ச நிலையில் இருப்பவன் மனிதன். ஆகவே இவனது வாழ்வும் இயற்கை சூழல், உயிரினச் சூழலை சார்ந்திருக்கிறது. இயற்கை சூழல் பாதிக்கப்படுகிற போது கடைசியாக பாதிக்கப்படுவது மனிதனே. மனித இனம் மற்ற எவற்றுடன் தொடர்பின்றி தனித்து வாழவே முடியாது. ஆகவே இயற்கையும் மற்ற உயிரினங்களும் அழியும் போது மனிதர்களும் அழிகின்றார்கள். இவைகளை அழிப்பதன் மூலம் மனிதர்கள் தம்மையே அழித்துக் கொள்கின்றனர். எனவே சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது நம்மையே பாதுகாப்பதாகும். மனிதர்கள் ஒரு உயிரினத்தை அழிக்கும் போது வேறு சில உயிரினங்களின் எதிரியை அழிக்கின்றனர். மற்ற சில உயிரினங்களின் உணவை அழிக்கின்றார்கள். புதிதாக ஓர் உயிரினத்தை ஒரு பகுதியில் அறிமுகப்படுத்தும் போது சில உயிரினங்களின் எதிரிகளை அதிகரிக்கின்றனர். இதன் வழியாக இயற்கையில் இருக்கும் சமநிலையை சீர்குலைக்கின்றனர். இயற்கை வரையறுக்கப்பட்ட ஒரு ஆகாய கப்பல். இயற்கையால் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நிவர்த்தி செய்ய முடியும். ஆனால் ஒரு சிலரின் பேராசையை நிவர்த்தி செய்ய முடியாது என்கிறார் மகாத்மா காந்தி. உலகம் என்பது ஒரு வரையறுக்கப்பட்ட ஆகாய கப்பல். இதில் உள்ள இயற்கை வளங்கள் வரையறுக்கப்பட்டவையே. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழிக்கேற்ப இந்த இயற்கை வளங்களை அதன் மறுசுழற்சி செய்யும் தன்மைக்கு மேலாக பயன்படுத்தினால் விரைவில் இத்தகைய அரிய வளங்கள் தீர்ந்துவிடும். தங்களது பேராசையால் ஒரு சிலர் இன்று இயற்கை வளங்களை அளவுக்கு அதிகமாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகளை தேவையற்ற வாழ்க்கை சொகுசுகளுக்காக விரயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலை நீடித்தால் இத்தகைய வளங்கள் முழுமையுமே விரைவிலேயே பயன்படுத்தப்பட்டுவிடும். ஆகவே வறுமையாக்கப்பட்டுள்ள இந்த பூமி ஆகாய கப்பலை அழிவிலிருந்து காப்பது நமது கடமை. நாம் தான் இந்த பூமியை வறுமையாக்கியுள்ளோம். பூமி வறுமையாகிவிட்டால் நாம் எப்படி இதில் வாழ முடியும்? இயற்கை வளங்கள் சூழல் மண்டலங்களுக்கும் உயிரினங்களின் இயங்க உயிர் வாழ இயற்கை வளங்கள் மிகவும் அவசியம். மனிதரது தவறான குறுக்கீட்டினால் மறுசுழற்சி செய்யத்தக்க இயற்கை வளங்கள் கூட கிடைக்காத வளங்களாக மாறிவிடக்கூடும். மறுசுழற்சி செய்ய முடியாத படிம எரிசக்தி, உலோகங்கள், தாது பொருட்கள் போன்றவை பல மில்லியன் ஆண்டுகள் ஓட்டத்தில் உருவானவை. ஒரு முறை பயன்படுத்திவிட்டால் அவை மீண்டும் கிடைக்காது. வடிவங்களில் அவை வேறு கழிவுப் பொருட்களாக இருக்கும். ஈடு செய்ய வழிமுறைகள்: மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவது, சக்தி பயன்பாட்டில் மாற்றம் கொணர்தல், மறுசுழற்சி செய்யப்படக்கூடிய மற்றும் மாசுபடுத்தாத சக்தி முறைகளுக்கு மாறுவது, அதிக வளங்களை பயன்படுத்தாத எளிய வாழ்க்கை முறையை ஏற்று வாழ்வது, சூழலுக்கு இயைந்த தொழில்நுட்பங்களை உருவாக்குதல், பயன்படுத்துதல், சூழலுக்கு ஏற்ற நீடித்த பயன் தரக்கூடிய பொருளாதார திட்டங்களை பின்பற்றுதல், அறிவியல் பூர்வமாக அனைத்தையும் காத்தல், உயிரின வளமை, இயற்கையின் செழுமை, உயிரின வளமை பயோடைவர்சிட்டி, உயிரியல் பன்மயம் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி என்ற சொல்லினை முதன் முதலில் தாமஸ் லவ்ஜாய் என்பவரும் உயிரின பன்மை பயோடைவர்சிட்டி என்ற வார்த்தையினை பூச்சியியல் வல்லுநரான இ ஓ வில்சன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிலும் உருவாக்கினார்கள். இயற்கையில் தோன்றியுள்ள எண்ணற்ற தாவரங்கள், விலங்குகள் மற்றும் நுண்ணுயிர்களே உயிரின வளமையாகும். இயற்கையின் ஞானமே உயிரின வளமை. கடந்த காலங்களில் உயிரினங்கள் தங்களுடைய இயற்கை சூழலுக்கு ஏற்ப தங்களையே மாற்றிக்கொண்டதன் வெளிப்பாடே இன்று நாம் காணும் இத்தனை உயிரினங்கள். இந்த பலதரப்பட்ட உயிரினங்கள் பல வகையான சூழல் அமைப்புகளில் வாழ்கின்றன. உயிரினங்கள் சில ஒரு சில சூழல் அமைப்பில் மட்டுமே வாழக்கூடியவை. இன்றைய சுற்றுச்சூழல் பாதிப்பு இந்த உயிரினங்கள் பலவற்றின் ஒட்டுமொத்தமான அழிவுக்கும் காரணமாக இருக்கின்றது. இந்தியாவின் பல்வேறு சூழலியல் மண்டலங்கள்: மேல் இமாலய மண்டலம், ஜம்மு காஷ்மீர் மற்றும் இமாச்சல பிரதேசம் இவைகள் குளிர் பிரதேசங்கள். இமாலய மண்டலம் உத்தராஞ்சல், ஜம்மு காஷ்மீர், இமாச்சலம், அருணாச்சலம் மற்றும் சிக்கிம் உயிரின வளம் மற்றும் பல வகையான சூழலியல் மண்டலங்களை கொண்டவை. பாலைவன பகுதிகள் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் உள்ள கட்ச் மற்றும் தார் பாலைவனங்கள். ஓரளவு வறண்ட பகுதிகள் பஞ்சாபின் ஒரு பகுதி, ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, டெல்லி, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் பகுதிகள் மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, கேரளா, தமிழ்நாடு. இந்தியாவின் ஐந்து விழுக்காடு நிலப்பகுதியை கொண்டது. டெக்கன் தீபகற்ப பகுதிகள் மகாராஷ்டிரா, கர்நாடகாவின் சில பகுதிகள். கங்கையின் சமதள பகுதிகள், கங்கை நதி பாயும் பகுதிகள். கடற்கரை பகுதிகள் மொத்தம் எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று சதுர கிலோமீட்டர்களை கொண்டது. அலையாத்தி காடுகள், கடல் புல், கடல் கோரைகள் மற்றும் புதுமுக துவார பகுதிகளை கொண்டவை இவை. வடகிழக்கு பகுதிகள் இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை உள்ளடக்கிய பகுதிகள். தீவு பகுதிகள் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவு பகுதிகள். உயிரின பன்மயத்தில் சூழ்நிலையின் பங்கு: சூரிய ஒளியினை ஒளிச்சேர்க்கையின் மூலம் நிலைநிறுத்தி அதனை உணவு சங்கிலி தொடர் மூலம் கடத்தச் செய்வது, நிலத்தடி நீரை புதுப்பித்தல் மற்றும் நீர்த்தேக்க மதகுகளை பாதுகாத்தல் உள்ளிட்ட நீர் சுழற்சியினை ஒழுங்குபடுத்துதல், வெள்ளம் மற்றும் வறட்சியுடன் கூடிய தாக்குதலை கட்டுப்படுத்துதல், பெரிய மற்றும் சிறிய அளவிலான தட்பவெப்ப நிலையினை கட்டுப்படுத்துதல், மண் உற்பத்தி செய்தல் மற்றும் மண் அரிப்பிலிருந்து கடற்கரை பகுதி உட்பட பாதுகாத்தல், கார்பன், நைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் போன்ற வாயுக்களை சேகரித்து அவைகளின் சுழற்சியினை ஏற்படுத்துதல் மற்றும் ஆக்சிஜன், கரியமில வாயு போன்ற வாயுக்களின் சமநிலையினை பராமரித்தல், பூச்சிக்கொல்லி மருந்துகளில் உள்ள அங்கக பொருட்களின் கழிவுகளை சிதைவுறச் செய்தல், காற்று மற்றும் நீர்நிலை உள்ளிட்ட மாசுபடுத்தும் காரணிகளை உட்கொண்டு அவைகளை சிதைவுறச் செய்தல், மகரந்த சேர்க்கையின் மூலம் தாவர சிற்றினங்களை பாதுகாத்தல், மரபணுக்களை பரவச் செய்தல் மற்றும் இனங்கருவுறச் செய்தல் மற்றும் பரிணாம முறையினை பராமரித்தல். இந்தியாவின் சிறப்பம்சங்கள்: தாவர வளமை மிகுந்த நாடுகள் பட்டியலில் பத்தாவது இடம் பெற்றுள்ளது. ஒரு நாட்டை மட்டுமே சேர்ந்த முதுகெலும்புள்ள உயிரின எண்ணிக்கையில் பதினோராவது இடத்தில் உள்ளது. விவசாய பயிர்கள் மற்றும் உயிரின வள தோற்றத்திலும் ஆறாவது இடத்தில் உள்ளது. உலகிலுள்ள எல்லா வகையான சூழ்நிலை மண்டலங்களும் இந்தியாவில் உள்ளன. உலகின் இரண்டு விழுக்காடு நிலப்பரப்பை மட்டுமே கொண்ட இந்தியா உலகின் தாவர மற்றும் விலங்குகளின் எண்ணிக்கையில் ஆறு புள்ளி ஆறு ஏழு விழுக்காட்டை பெற்றுள்ளது. ஐந்தாயிரம் வகையான பூக்கும் தாவரங்களின் பிறப்பிடம் இந்தியாவே. நூற்றி அறுபத்தி ஆறு பயிரினங்கள் இங்கு தோன்றியுள்ளன. நாம் பயிர் செய்யும் தாவரங்களில் முன்னூற்று இருபது இனங்களின் மூலக்கரு தாவரங்கள் இந்திய காடுகளில் உள்ளன. நிலம் மற்றும் நீரில் வாழக்கூடிய உயிரினங்களில் அறுபத்தி இரண்டு விழுக்காடு இந்தியாவில் மட்டுமே இருக்கக்கூடியவை. ஐம்பது விழுக்காடு பல்லினங்கள் இந்தியாவுக்கே உரியவை. உலகின் மிக வளமையான பனிரெண்டு சூழல் மண்டலங்களில் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்று. உயிரின வளமை அச்சுறுத்தப்பட்டுள்ள இடங்கள் மனித செயல்களினால் அச்சுறுத்தப்பட்டுள்ளன. அழிவுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ள தனிப்பட்ட உயிரின செழுமை மிகுந்த பகுதிகளை இது குறிக்கும். உலகில் இருக்கும் இருபத்தி ஐந்து மிகவும் அச்சுறுத்தப்பட்ட பகுதிகளில் இரண்டு இந்தியாவில் உள்ளன. கிழக்கு இமாலயா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த இருபத்தி ஐந்து இடங்களில் பதினோரு இடங்களில் தொண்ணூறு விழுக்காடு இயற்கை தாவர இழப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் உயிரின வளமை. தமிழகத்தில் மொத்த பரப்பளவு பதிமூன்று மில்லியன் ஹெக்டேர்களாகும். இது நான்கு பூகோள பகுதிகளை கொண்டது. கிழக்கு கடற்கரை சமதள பகுதிகள், மைய உயர்நிலை பகுதிகள், மேற்கு கர்நாடகா பீடபூமி, மத்திய கிழக்கு மலை தொடர்கள். தமிழகத்தில் பதினேழு புள்ளி நாலு விழுக்காடு பரப்பளவில் காடுகள் இருக்கின்றன. இந்தியாவில் இருக்கும் நன்னீர் உயிரினங்களில் ஒன்பது விழுக்காடு தமிழகத்தில் உள்ளது. நூற்றி எட்டு வகையான மீன் இனங்களும் மூன்றாயிரம் வகையான பூச்சி இனங்களும் தமிழகத்துக்கே உரியவை. தமிழகத்தில் மொத்தம் ஐந்து தேசிய பூங்காக்களும் இருபது விலங்குகள் சரணாலயங்களும் இரண்டு உயிரின பாதுகாப்பு பகுதிகளும் உள்ளன. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகள் மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது புள்ளி இருபது ஹெக்டேர்கள் உள்ளன. உலகத்தில் அதிகமாக தேடப்படும் பத்து உயிரினங்கள். புலி ரஷ்யாவின் தொலைதூர கிழக்கு பகுதியிலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் வாழக்கூடியது. தோல், எலும்பு மற்றும் உடம்பின் சில பகுதிகளுக்காக கொல்லப்படுகிறது. ஆறாயிரத்திற்கும் குறைவாகவே உள்ளன. ஆசிய பெட்டி ஆமைகள் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ளன. பாரம்பரிய மருந்தாக்கப்படும் இதன் மேலோடுகளுக்காக பிடிக்கப்படுகின்றன. அழிவின் விளிம்பில் உள்ளன. கொம்பு கிளிகள் புதிய காலிடோனியாவில் உள்ளன. செல்ல பிராணிகளுக்காக பிடிக்கப்படுவதாலும் உறைவிட அழிவினாலும் குறைந்து வருகின்றன. இன்று ஆயிரத்தி எழுநூற்றுக்கும் குறைவாகவே உள்ளன. திபெத்திய கருப்புமான் கிழக்கு ஆசியாவில் உள்ளது. இதன் ரோமம் சால்வை செய்ய பயன்படுகிறது. ஒரு சால்வை செய்ய ஐந்து மான்கள் வேட்டையாடப்படுகின்றன. எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் குறைவாக உள்ளன. ஆசிய சின்செங் தாவரம் ரஷ்யா, சீனா, கொரிய தீபகற்ப பகுதிகளில் உள்ளன. இவைகளின் வேர் அதிக விலை உயர்ந்தவை. திமிங்கல சுறா கடலில் வாழ்பவை. அடிக்கடி இடம் விட்டு இடம் நகர்பவை. செதில்களுக்காகவும் இறைச்சிக்காகவும் பிடிக்கப்படுகின்றன. எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றன. சுமத்ரா காண்டாமிருகங்கள் சுமத்ரா, பொர்னியோ, மலேசியா தீபகற்ப பகுதிகளில் வாழ்பவை. மருத்துவத்திற்காக வேட்டையாடப்படுகின்றன. முன்னூறுக்கும் குறைவாகவே உள்ளன. ஜாவா பெங்கோலின் இந்தோனேஷியாவில் உள்ளன. தோல், இறைச்சி, செதில் போன்றவை ஆசிய பாரம்பரிய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுபவை. கடல் ஆமைகள் கரீபிய பகுதியில் உள்ளன. மேல் ஓட்டிற்காகவும் முட்டை மற்றும் இறைச்சிக்காகவும் பிடிக்கப்படுகின்றன. பெரிய கரடி சீனாவில் வாழ்பவை. மிருக காட்சி சாலைகளில் வைக்க பிடிக்கப்படுகின்றன. ஆயிரம் இப்போது உள்ளன. அழிந்து கொண்டிருக்கும் விலங்கினங்களில் அறுபத்தி ஏழு விழுக்காடு வாழும் உறைவிடம் அழிப்பினாலும் நகரங்கள் அமைக்க, வீடுகள் கட்ட, தொழிற்கூடங்கள், துறைமுகங்கள், சுரங்கங்கள் அமைக்க அழிக்கப்படுவது. முப்பத்தி ஏழு விழுக்காடு வரம்பு மீறிய பயன்பாட்டினாலும் ஓவர் எக்ஸ்பிளாய்டேஷன். பத்தொன்பது விழுக்காடு புதிய அந்நிய விலங்கினங்கள் அறிமுகப்படுத்தப்படுதலினாலும், ஏழு விழுக்காடு மனிதர்களுடனான உணவுப் போட்டியினாலும், இரண்டு விழுக்காடு தவறாக சுடப்படுவதனாலும் அழிகின்றன. இந்தியாவில் அழிந்து வரும் உயிரினங்கள் முப்பத்தி மூன்று உயிரினங்கள் அழிந்துவிட்டன. கடந்த அறுபது ஆண்டுகளில் இவைகள் எங்குமே காணப்படவில்லை. ஐயாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஏழு அச்சுறுத்தப்பட்டுள்ளவைகள். இவைகள் வாழ்விட சூழல் அழிக்கப்பட்டிருப்பதால் இவ்வுயிரினங்கள் அழிந்து போகும் நிலையில் உள்ளன. நூற்றி பதினான்கு உயிரினங்கள் அபாய கட்டத்தில் உள்ளன. இவை ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்கின்றன. அழிந்து போகும் அபாய நிலையில் உள்ளன. இருநூற்றி நாற்பத்தி ஆறு அபூர்வமான உயிரினங்கள் தற்போது எந்த ஆபத்தும் இல்லை என்றாலும் இவற்றில் குறைவான எண்ணிக்கையால் அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்படலாம். எண்பத்தி மூன்று உயிரினங்கள் தெளிவற்ற நிலையில் உள்ளன. இருநூற்றி எண்பத்தி ஒன்பது உயிரின அழிவில் இந்தியாவின் நிலை உலகின் மொத்த உயிரினங்களில் ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் இந்தியாவில் இருக்கிறது என ஏற்கனவே பார்த்தோம். இதில் பத்து விழுக்காட்டிற்கு மேல் அழிந்துவிடும் அபாயத்தில் உள்ளன. நூற்றி முப்பத்தி நான்கு தாவர இனங்கள் அழியும் நிலையில் உள்ளன. உயிரின வள அழிப்பை தடுக்கும் ஒரு முயற்சியாக இந்தியாவில் மொத்தம் இருபத்தி எட்டு வனவிலங்கு சரணாலயங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆனால் எவ்வளவுதான் தடுப்புகளும் கட்டுப்பாடுகளும் ஏற்படுத்தப்பட்டாலும் உயிரினங்கள் அழிக்கப்பட்டுதான் வருகின்றன. நமது நாட்டில் உள்ள வெப்பக்காடுகள் ஆண்டொன்றுக்கு ஜீரோ புள்ளி ஆறு விழுக்காடு அழிக்கப்படுகின்றன. இந்நிலை நீடித்தால் இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ளாக உலகின் உயிரின வளம் இருபது முதல் இருபத்தைந்து விழுக்காடு வரை குறைந்துவிடும். இயற்கையின் சில அதிசயங்கள். உறக்கத்தில் நத்தையோடு எந்த பிராணியும் போட்டியிட முடியாது. சில நத்தைகள் பதினைந்து ஆண்டுகள் வரை தொடர்ந்தாற்போல் தூங்கும் இயல்பு உடையதாம். பறவைகள் பெரும்பாலும் மரக்கிளைகளில் கூடு கட்டி வசிக்கின்றன. ஆனால் ஜகானா என்ற பறவை தண்ணீர் மீது கூடு கட்டி வசிக்கிறது. தண்ணீரில் உள்ள தாமரை இலைகளின் மீது நடந்து நீரில் புல்களை பிடுங்கி கூடு அமைக்கிறது. உலகில் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு வகை மண்புழுக்கள் இருக்கின்றன. ஆஸ்திரேலியாவில் பத்து அடி நீளமும் மூன்று அங்குலம் குறுக்களவும் பல கிலோ எடையும் உள்ள ஒரு வகை மண்புழுக்கள் பத்து அடி ஆழத்தில் இருக்கின்றன. பத்து ஆரஞ்சு பழங்களில் கிடைக்கும் ஊ வைட்டமின் ஒரே ஒரு ரோஜா பூவில் கிடைக்கிறது. மனித நுரையீரலில் காற்றில் இருக்கும் ஆக்சிஜனை பிரித்தெடுக்கும் மிக நுண்ணிய இரத்த குழாய்கள் மூன்றாயிரம் கோடி உள்ளன. சராசரி மனிதனின் ஆயுட்காலத்தில் அவனது இதயம் சுமார் இருநூறு கோடி முறை துடிக்கிறது. மூளை உடலின் மொத்த எடையில் மூன்று விழுக்காடு உள்ளது. அது நாம் சுவாசிக்கும் காற்றிலிருந்து இருபது விழுக்காடு கலோரிகள் பிராண வாயுவை எடுத்துக்கொள்கிறது. நாம் உண்ணும் உணவில் இருபது விழுக்காடு கலோரிகள் அதற்குத்தான் போகிறது. அது மட்டுமல்ல, பதினைந்து விழுக்காடு ரத்தமும் அதன் உபயோகத்திற்குத்தான் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உலகில் உள்ள பெரிய தீவுகளில் மடகாஸ்கர் தீவும் ஒன்று. அந்த தீவில் உள்ள பாறைகளில் மிக பெரியது ஏஃபியோர்னஸ் என்னும் பறவை. இதன் ஒரு முட்டையின் நீளம் முப்பது சென்டிமீட்டர். சுற்றுப்புற மாசுபடுதலை நன்கு தெரிவிக்கும் தாவரங்கள். சல்பர் டை ஆக்சைடு காற்றில் கலந்திருப்பதை அமராந்தஸ் வியால்டிஸ் சூரியகாந்தி எனும் கீரை நமக்கு அறிவிக்கிறது. இத்தாவரம் இச்சூழலில் நன்கு வளராது. அருகம்புல் எனும் புல் செடி காற்றில் புளோரைடு இருப்பதை நன்கு தெரிவிக்கிறது. ஓர் அரச மரம் சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கிலோ கார்பன் டை ஆக்சைடை உட்கொண்டு இருநூற்று நாற்பது கிலோ ஆக்சிஜனை வெளிவிடுகிறது. வெறும் கண்களுக்கு இரவில் தெரியும் நட்சத்திரங்கள் சுமார் நான்காயிரத்து ஐநூறு மட்டுமே. மலர்களின் நறுமணங்களுக்கு காரணம் மலரின் இதழில் காணப்படும் ஒருவித எண்ணெயே. மலர்களுக்கு நீலம், ஊதா, சிவப்பு ஆகிய நிறங்களை தரும் சாயத்திற்கு ஆந்தோசயனின் என்று பெயர். உலகின் மிகப்பெரிய பூ ரீப்சிசியா என்பது. இப்பூவின் அகலம் மூன்று முதல் ஐந்து அடியாகும். உலகிலேயே அதிக அளவில் உப்பு நீர் உள்ள கடல் காஸ்பியன் கடல். மழை நீரில் உள்ள வைட்டமின் பி டுவெல். அண்டார்டிகா கண்டத்தில் எழுபது ஏரிகள் ஆயிரக்கணக்கான அடி பனிக்கட்டியின் கீழ் கிடக்கின்றது.
அவற்றில் நூற்றி நாற்பது மைல் நீளமும் முப்பது மைல் அகலமும் கொண்ட ஒரு பெரிய ஏரி கிழக்கு அண்டார்டிகாவில் ரஷ்யாவில் ஓஸ்டுத் ஆராய்ச்சி நிலையத்தின் அருகில் உள்ளது. லட்சக்கணக்கான ஆண்டுகளாகவே மாறாமல் இருக்கும் நுண்கிருமிகள் இந்த ஏரியில் இருப்பதாக விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். கல்கத்தாவில் தாவரவியல் தோட்டத்தில் உள்ள ஆலமரமே உலகின் மிகப்பெரிய ஆலமரமாகும். இதன் குறுக்களவு கிழக்கு மேற்கில் முன்னூறு அடி, தெற்கு வடக்கில் இருநூற்று முப்பத்தி எட்டு அடி. மரத்தின் உயரம் எண்பத்தி ஐந்து அடி. நிற்கும் பரப்பளவு ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர். நிலத்தில் வேரூன்றியுள்ள விழுதுகளின் எண்ணிக்கை நானூற்று அறுபத்தி ஏழு. இந்த மரத்தின் கீழ் ஏழாயிரம் பேர் நின்று இளைப்பாறலாம். டிராகன் ஈக்களுக்கு மொத்தம் இருபத்தைந்தாயிரம் கண்கள் உள்ளன. நத்தைக்கு பதினாலாயிரம் பற்கள் உள்ளன. காடுகளின் அரசன் டெக்டோனா கிராண்டிஸ். மலை பாம்பினால் மூன்று ஆண்டுகள் வரை உணவில்லாமல் வாழ முடியும். கடலில் அரை மைல் தூரத்தில் ரத்தம் சிந்தி இருந்தாலும் சுறா மீன்களால் அதன் வாசனையை உணர முடியும். அல்சேஷன் நாய் மனிதர்களை விட பத்து லட்சம் மடங்கு அதிக மோப்ப சக்தி உடையது. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை காப்போம், விலங்குகளை நேசிப்போம். அவற்றுக்கு நாம் செய்யலாமா அட்டூழியம்? ஒன்றுடன் ஒன்று இணைந்ததே உலகு. பிராணிகளுடன் சேர்ந்து வாழ்வதே அழகு. வாயிலா ஜீவனிடம் கருணை, வாயுள்ள ஜீவன் முதல் கடமை. பிராணிகள் வதையை தடுப்போம், பிரியமாய் அடைக்கலம் கொடுப்போம். ஆறறிவு மனிதர்களை யோசிப்பீர், ஐந்தறிவு ஜீவன்களை நேசிப்பீர். நன்றி.